அவர்களே, காங்கிரஸ் கட்சியின் மதிப்புமிக்க தலைவர் கிருஷ்ணன் அவர்களே, சகோதரர் ஏ பி ஆர் மூர்த்தி அவர்களே, ரோபோ ரவிச்சந்திரன் அவர்களே, ஐயுஎம்எல் சையத் முஸ்தபா அவர்களே, அபுசாலி அவர்களே, மகேந்திரன் அவர்களே, கே சி எம் துரை அவர்களே, முத்துக்கண்ணன் அவர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய மையமான நோக்கம், வரலாறு காணாத அளவிற்கு திருப்பூரில் மட்டும் சொத்து வரி, குப்பை வரி, இன்ன பிற வரிகள் உயர்த்தப்பட்டுள்ளன. நம்முடைய அனைத்து வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் கே சி எம் துரை அவர்கள் அவர்கள் சங்கத்தின் சார்பில் கோவையிலே ஒரு சதுரடிக்கு எவ்வளவு வரி, திருப்பூரிலே எவ்வளவு வரி, எவ்வளவு உயர்வு என்ற விவரங்களை பட்டியல் போட்டு கொடுத்திருக்கிறார்கள். இதற்கு பதிலளிக்க வேண்டிய பொறுப்பு திருப்பூர் மாநகராட்சி அதிகாரிகளை சார்ந்ததாகும். பிரபல மாநகராட்சிகளில் இல்லாத அளவிற்கு இங்கே மட்டும் வரி தேடி தேடி அளந்து போடப்படுகிற முறை என்பது திருப்பூர் மக்கள் மத்தியில், வியாபாரிகள் மத்தியில், உற்பத்தியாளர்கள் மத்தியில் கடுமையான ஆத்திரமூட்டலை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த ஆத்திரமூட்டலுக்கு காரணமே திருப்பூரில் மட்டும் இத்தகைய வரி உயர்வு போடப்பட்டிருப்பது. இதில் ஒரு விஷயத்தை வந்திருக்கிறவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், வராதவர்களுக்கும் விளக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இன்று கூட பத்திரிகையிலே ஒரு செய்தி பார்த்தேன். பிஜேபி மற்றும் அது சார்ந்த வகுப்புவாத அமைப்புகள் ஏதோ ஒரு இயக்கம் நடத்துவதாக போட்டிருக்கிறார்கள். அத்தகைய அமைப்புகள் இந்த வரி எதிர்ப்பை பற்றி பேசுவதற்குரிய தார்மீக தகுதி இல்லை. ஏனென்றால் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ஒன்றிய அரசு வழங்குகிற மானியம் தொடர்ந்து வழங்கப்பட வேண்டுமானால் சொத்து வரியை உயர்த்துங்கள் என்று நிர்பந்திக்கிறது மத்திய அரசு. எந்த அரசு வரியை மாநில அரசு உயர்த்த வேண்டும் என்று நிர்பந்தித்ததோ அவர்களை எதிர்த்து போராடினால் என்ன நிலை, என்ன இரட்டை வேடம்? தமிழக அரசு என்ன சொல்லுகிறது? இந்த வரி உயர்வு ஒன்றிய அரசின் நிர்பந்தத்தால் மேற்கொள்ளப்படுகிறது என்று சொல்லுகிறது. ஆனால் ஒன்றிய ஒன்றியத்தை ஆளுகிற பிஜேபி வரி உயர்வை எதிர்த்து போராடுகிறார்களா? வெட்கமாக இல்லையா? ஆட்சியில் இருக்கிற பிஜேபி மாநிலங்கள் சொத்து வரியை உயர்த்தினால்தான் நாங்கள் மானியம் கொடுப்போம் என்று சொல்லுவது எவ்வளவு பித்தலாட்டம் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அவர்களின் போராட்டம் கேலிக்குரியது, கருதத்தக்கது அல்ல என்பதுதான் நான் இங்கே இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புவது. அதற்கு அடுத்து ஒரு விஷயத்தை குறிப்பிட விரும்புகிறேன். ஒன்றிய அரசு கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் பட்ஜெட்டில் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு பல லட்சம் கோடிகளுக்கு அதிபதிகளுக்கு முப்பத்தி ரெண்டு சதவிகித கார்ப்பரேட் டாக்ஸ் இருந்தது, வரி இருந்தது. அந்த முப்பத்தி ரெண்டு சதவிகித வரியை இருபத்தி ரெண்டு சதவிகிதமாக குறைத்தது பாஜக அரசு, மோடி அரசு. லட்ச லட்சம் கோடிகளுக்கு அதிபதிகளுக்கு முப்பத்தி ரெண்டு சதத்தை இருபத்தி ரெண்டாக குறைத்தீர்களே, யாரை காப்பாற்ற? நீங்கள் யாருடைய அரசு? வாக்களித்த ஏழை மக்களுக்கு சொத்து வரியை உயர்த்த சொல்லுகிறீர்கள், ஆனால் கார்ப்பரேட் பெருமுதலாளிகளுக்கு முப்பத்தி ரெண்டு சதத்தை இருபத்தி ரெண்டு சதவிகிதமாக குறைக்கிறீர்கள். இளைத்தவனுக்கு மேலும் சூடு போடுகிறீர்கள், கொழுத்தவனுக்கு விருந்து வைக்கிறீர்கள். இந்த முறை எப்படி நியாயம்? இதற்கு யார் பதில் சொல்ல வேண்டும்? பாஜக அரசு பதில் சொல்ல வேண்டும். எதற்காக கார்ப்பரேட் வரியை குறைத்தீர்கள்?
பத்து சதத்தை குறைத்து எதற்காக லட்சக்கணக்கில் கொள்ளையடிக்க அனுமதித்தீர்கள்? இதற்கு விடை சொல்ல வேண்டியது பிஜேபி. அதே மாதிரி வரி சலுகை இந்த பத்தாண்டுகளில் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஏறத்தாழ எட்டரை லட்சம் கோடி சலுகை அளிக்கப்பட்டுள்ளது. யாருக்கு சலுகை? கார்ப்பரேட் பெருமுதலாளிகளுக்கு. யாருக்கு வரி உயர்வு? அன்றாட காட்சிகளுக்கும் சிறு குறு தொழில் செய்கிறவர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் வரி உயர்வு. வரி சலுகை இந்த பத்தாண்டுகளில் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஏறத்தாழ எட்டரை லட்சம் கோடி சலுகை அளிக்கப்பட்டுள்ளது. யாருக்கு சலுகை? கார்ப்பரேட் பெருமுதலாளிகளுக்கு. யாருக்கு வரி உயர்வு? அன்றாட காட்சிகளுக்கும் சிறு குறு தொழில் செய்கிறவர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் வரி உயர்வு. ஆனால் கார்ப்பரேட்டுக்கு வரி ரத்து, எட்டரை லட்சம் கோடி ரத்து இவர்கள் ஆண்ட காலத்தில். ஏழை எளியவர்களுக்கு, வியாபாரிகளுக்கு, சிறு உற்பத்தியாளர்களுக்கு வரி உயர்வு, ஆனால் கார்ப்பரேட்டுகளுக்கு வரி சலுகை. இன்னொன்றையும் நான் குறிப்பிட விரும்புகிறேன். இந்த பத்து வருடங்களில் உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? வாங்கிய கடன்களை எவ்வளவு ரத்து செய்தீர்கள்? யாருக்கு செய்தீர்கள்? பதினாலு லட்சம் கோடி ரூபாய் கார்ப்பரேட் பெருமுதலாளிகளுக்கு ரத்து செய்திருக்கிறது இந்த அரசு. இது ஒரு குற்றச் செயல் இல்லையா? எட்டு லட்சம் வரியிலே ரத்து செய்தீர்கள், சலுகை கொடுத்தீர்கள். வாங்கிய கடனை கட்டாமல் பதினாறு லட்சம் கோடியை தள்ளுபடி செய்தீர்கள். முப்பத்தி ரெண்டு சதவிகித வரியை இருபத்தி இரண்டாக குறைத்தீர்கள். இவை முற்றிலும் கார்ப்பரேட்டை வாழ வைப்பதற்கல்லவா? கார்ப்பரேட்டை வாழ வைத்து இந்தியர்களை சாகடிப்பதற்கு அவர்கள் மேற்கொண்டுள்ள ஆயுதம்தான் வகுப்புவாதம், மதவாதம், சாதி மோதல்கள். இவற்றை செய்கிறார்கள். இதை கார்ப்பரேட் ஆதரவை மறைக்க முயற்சிக்கிறார்கள். எனவே பாரா உஷார் என்று நான் குறிப்பிட விரும்புவது இந்த பிஜேபியை பற்றித்தான். இந்த மூன்று அம்சங்களுக்கும் அவர்கள் விளக்கம் அளிக்க வேண்டும்.
அவர்களுக்கு சலுகை அளித்துவிட்டு நம்ம நம்மீது எவ்வளவு வஞ்சகம் பாருங்கள். மாநில சர்க்கார்களை வரியை உயர்த்த சொல்லுகிறார்கள். அவர்கள் உயர்த்தினால் உயர்த்திவிட்டால் பார்த்தீர்களா என்று போராடுவார்கள். என்ன கொடுமை இது! சகிக்கிற பித்தலாட்டமா? ஏற்றுக்கொள்ளுகிற பித்தலாட்டமா? உங்கள் சர்க்கார் தானே வரியை ஏற்ற சொல்லுகிறது, பின் எதற்கு தெருவிலே வந்து போராடுகிறாய்? என்ன நோக்கம்? இதுதான் அரசியல் பித்தலாட்டம் என்பது. அதைத்தான் பிஜேபி செய்கிறது. எனவே இவர்கள் விஷயத்தில் மிகுந்த உஷார்த்தன்மையோடு இருக்க வேண்டிய அவசியத்தை இந்த நடவடிக்கைகள் குறிப்பிடுகின்றன. அதே நேரத்தில் மாநில அரசு ஒரு ஜனநாயக அரசியல் அமைப்பு, இந்திய அரசியல் அமைப்பு, ஜனநாயகத்தில் தங்கள் கருத்தை முன்வைக்கின்ற உரிமை எவரொருவருக்கும் உண்டு. நகரமன்ற கூட்டம் என்றால் முன்வைக்கப்படுகிற தீர்மானத்தின் மீது தங்கள் கருத்து என்ன என்று சொல்லுவதற்கு ஒவ்வொரு நகரமன்ற உறுப்பினருக்கும் மாமன்ற உறுப்பினருக்கும் உரிமை உண்டு. அந்த உரிமையை மறுத்திருப்பது ஜனநாயக விரோதம். அவர்களின் கருத்துக்களை மினிட்ஸில் பதிவு செய்யாதது, பதிவு செய்ய ஒத்துக்கொள்ளாதது ஜனநாயக விரோதம். இந்த ஜனநாயக அமைப்பில் ஜனநாயக விரோத செயல் நடைபெறுவதால் வெளியேறி தெருவில் அமர்ந்து தங்கள் எதிர்ப்பை காட்ட முயன்ற கவுன்சிலர்களின் மீது காவல்துறை கை வைத்தது நான் டெல்லியிலே இருந்து பார்த்தேன் பேஸ்புக்கில். ஒரு பிக் பேக்கெட் ரவுடியை இழுத்து கொண்டு செல்லுவது போல இழுக்கிற அந்த போலீசாரின் உடை எழுபத்தி ஏழு வருட சுதந்திர ஆட்சிக்கு பின்னரும் போலீஸ் சுதந்திர போராட்டத்தில் எப்படி போராளிகளை தாக்கியதோ அதுபோல் விடுதலைக்கு பின்னரும் மக்களின் உரிமைகளை நிலைநாட்ட, ஜனநாயக உரிமைகளை நிலைநாட்ட போராடுகிறவர்களை கையை பிடித்து தர தர என்று இழுத்து கைகலப்பில் ஈடுபடுகிறவரை போல் நடந்து கொண்ட விதம் அருவருக்கத்தக்கது, அனுமதிக்க முடியாத அத்துமீறல். அவர் போட்டிருக்கிற உடைக்கும் அவருடைய நடவடிக்கைக்கும் பொருத்தமில்லை. காவலர் என்ற சொல்லுக்கு அது பொருத்தம் அல்ல. தோழர்கள், அருமை நண்பர் கிருஷ்ணன் சொன்னது போல கொஞ்ச நேரம் எதிர்ப்பை தெரிவித்து அவர்கள் கலைவார்கள்.
ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஆத்திரமூட்டுகிறார் அவர் ஒருவர். இது நல்லதல்ல. இதே மாதிரி இன்னொரு போராட்டத்திலும் அந்த அதிகாரி நடந்து கொண்டார் என்று கேள்விப்படுகிற போது போலீசாருக்கு மக்கள் மீது கை வைக்கிற உரிமை சட்டப்படி இல்லை. மக்களை அடித்தேன் என்று நீதிமன்றத்தில் இவர்களால் சொல்ல முடியாது. மக்களை இன்ஸ்ட்ரீட் செய்ததாக சொல்ல முடியாது. இவர்களுக்கு எந்த உரிமையையும் சட்டம் வழங்கவில்லை. ஒரு ஜனநாயக அரசியல் அமைப்பில் மக்களின் காவலர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அங்கே போர்டு மாற்றப்பட்டிருக்கிறது அல்லவா போலீஸ் நிலையத்தில், அதன்படி நடந்து கொள்ள வேண்டாமா? கனிவாகவா நடந்து கொண்டீர்கள்? மக்களின் காவலர்களாகவா நடந்து கொண்டீர்கள்? அரசியல் சட்டத்தின் அடிப்படைகளை காப்பாற்றுகிற கருவியாகவா நீங்கள் செயல்படுகிறீர்கள், செயல்பட்டீர்கள்? இவையெல்லாம் திருந்திக் கொள்வதற்காக முன்வைக்கப்படுகிற விஷயம். இதே கதிப்போக்கு தொடருமானால் கடுமையான எதிர்விளைவுகளை தூண்டி விடுகிற குற்றத்திற்கு நீங்கள் ஆளாவீர்கள், மக்கள் அல்ல. மக்கள் அமைதியானவர்கள், போராடுகிறவர்கள் அமைதியானவர்கள். அவர்களை ஆத்திரமூட்டி தூண்டி விடுகிற செயல் இந்த அதிகார வர்க்கத்தின் கிளர்டு தட்டி போன மலிவான நடவடிக்கைகளால் தான். இது கை வைக்கிற உரிமை சட்டப்படி இல்லை. மக்களை அடித்தேன் என்று நீதிமன்றத்தில் இவர்களால் சொல்ல முடியாது. மக்களை இன்ஸ்ட்ரீட் செய்ததாக சொல்ல முடியாது. இவர்களுக்கு எந்த உரிமையையும் சட்டம் வழங்கவில்லை. ஒரு ஜனநாயக அரசியல் அமைப்பில் மக்களின் காவலர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அங்கே போர்டு மாற்றப்பட்டிருக்கிறது அல்லவா போலீஸ் நிலையத்தில், அதன்படி நடந்து கொள்ள வேண்டாமா? கனிவாகவா நடந்து கொண்டீர்கள்? மக்களின் காவலர்களாகவா நடந்து கொண்டீர்கள்? அரசியல் சட்டத்தின் அடிப்படைகளை காப்பாற்றுகிற கருவியாகவா நீங்கள் செயல்படுகிறீர்கள், செயல்பட்டீர்கள்? இவையெல்லாம் திருந்திக் கொள்வதற்காக முன்வைக்கப்படுகிற விஷயம். இதே கதிப்போக்கு தொடருமானால் கடுமையான எதிர்விளைவுகளை தூண்டி விடுகிற குற்றத்திற்கு நீங்கள் ஆளாவீர்கள், மக்கள் அல்ல. மக்கள் அமைதியானவர்கள், போராடுகிறவர்கள் அமைதியானவர்கள். அவர்களை ஆத்திரமூட்டி தூண்டி விடுகிற செயல் இந்த அதிகார வர்க்கத்தின் கிளர்டு தட்டி போன மலிவான நடவடிக்கைகளால் தான். இந்த நடவடிக்கைகளை அவர்கள் நிறுத்திக் கொள்ளவில்லை என்றால் மேலும் கூடும். எனவே மாநில அரசு இந்த நேரத்தில் நாம் கேட்டுக்கொள்ள விரும்புவது, எவ்வளவு உயர்த்தி இருக்கிறீர்கள் என்ற விவரத்தை எனக்கு முன்னர் சொன்னார்கள். என்னுடைய கையிலும் அதற்கான நீண்ட பட்டியல் இருக்கிறது. அவற்றை படித்து மீண்டும் நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. இது எங்குமில்லாத அளவிற்கு இங்கு உயர்த்தப்பட்டிருப்பதால் கடும் போராட்டம் வெடித்துள்ளது. இது கட்டுப்பட வேண்டுமானால் அறிவிக்கப்பட்டதை திரும்ப பெற வேண்டும். வியாபாரிகளை, தொழில் அதிபர்களை, பொதுமக்களை, இன்ன பிற அமைப்புகளை அழைத்து பேசி ஒரு சுமூகமான இணக்கமான தீர்வை மாநில அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் வலியுறுத்துகிறோம். இவற்றை நிறைவேற்ற வேண்டும். அதேபோல் இங்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது அனைத்து வியாபாரிகள் சங்கம் மற்றும் அனைத்து தொழில் அமைப்புகளின் சார்பில் இந்த அபரிமிதமான வரி உயர்வை ரத்து செய்ய சொல்லி வருகிற பதினெட்டாம் தேதி அன்றைக்கு அவர்கள் கடையடைப்பை மேற்கொள்ளுகிறார்கள். அந்த மேற்கொள்ளுகிற நடவடிக்கைக்கும் இந்த அமைப்புகள் ஆதரவளிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதேபோல் எட்டாம் தேதி முடிந்துவிட்டது. அவர்கள் தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே கடையடைப்பு போராட்டத்திலேயும் நீங்கள் ஆதரவு தர வேண்டும் என்பதை கேட்டு இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு சிக்கல்களுக்கு இடையிலும் பெருமளவில் வந்து பங்கு கொண்ட தாய்மார்களையும் சகோதர சகோதரிகளையும் நெஞ்சம் நிறைந்த நன்றியோடு மீண்டும் மீண்டும் உங்களுடைய ஆதரவு வேண்டும் என்பதையும் நினைவுபடுத்தி இந்த அளவில் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.